மறக்கணாங்க. அதாவது இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன். ஒரு அரசாங்கத்தை நம்ம போய் கேட்க போறோம், அரசாங்கத்தை அமைக்க போறோம், அரசாங்கமா மாற போறோம். அதுக்காக தான் இந்த சொசைட்டி இருக்கு. இது வந்து சொசைட்டி
மூலமாய் உதவி செய்யப்படும். ஆலயங்கள் கட்ட, ஆலயங்கள் பழுது பார்க்க உதவி செய்யப்படும். ஆலயங்கள் யாராகவே அக்கிரமிகளால இதற்கு சேதம் விளைவித்தால் உடனடியாக தடுத்து நிறுத்தப்படும். இதெல்லாம் போர்டு மூலமாக வருகிற காரியங்கள். போர்டு வரும்போது பார்த்துருவோம்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆகவே நான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுதல் என்னவென்றால், இது இப்படியே நம்ம அறிவிக்கணும். நம்முடைய இப்பொழுது நாளில போர்டில் இருக்கிற ஒவ்வொருவரும், போர்டு மெம்பர்ஸ் ஒவ்வொருவரும் வருஷத்துல 10,000 ரூபாய் கட்டிடணும். இதுல போர்டுல ஒரு 15 பேர் இருக்காங்கன்னா 1,50,000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்ல இருக்குது. இந்த மெம்பர்ஸா இருக்கிறவங்க இறந்துட்டாலும் அது 10,000 ரூபாய் கொடுக்கறது பெரிய காரியம் கிடையாது. உடனடியாக நம்ம ஆளுத்த கொடுங்க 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 பிரதர் இறந்துட்டாருன்னு சொல்லி போக வேண்டிய அவசியம் இல்லை. We have money. வருஷத்துல ஒருக்க இந்த போர்டு மெம்பர்ஸ் ஒரு 10,000 ரூபாய் பே பண்ணிடணும். ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. மற்ற மெம்பர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் 1,200 ரூபாய் பே பண்றாங்க. அதுல நமக்கு பணம் வந்துருது. அப்ப நம்மகிட்ட ஃபண்டு பெருகிக்கொண்டே வருகிறது. அப்பொழுது ஒவ்வொரு ஊழியக்காரரும் அந்த சபையாரும் மக்களும் யோசிப்பாங்க, யோ 1,200 ரூபாய் கொடுத்து மெம்பர் ஆயிடு, உங்க ஐயா வேற இழுத்துட்டு கிடக்கிறாரு, போயிட்டானா 10,000 ரூபாய் வருதா இல்ல சொல்லுமா சொல்லாதா? அப்படிதான் மெம்பர்ஸ் ஆகும். மெம்பர்ஸ் வரணும், மெம்பர்ஸ் வரணும், எப்படி வரும்? அதனால போர்டு மெம்பர்ஸ் 10,000 ருபீஸும் மற்றவங்க.